அபிராமி அந்தாதி பாடல் 29. அணிமா சித்திகள், அஷ்ட சித்திகள் என்று சொல்லப்படும் அனைத்து பலன்களையும் பெற இந்த பாட்டை பாராயணம் செய்ய வேண்டும். சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முக்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புரக்கும் புறத்தையன்றே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, அபிராமி தேவியே, அஷ்டமா சித்திகளும் அந்த சித்திகளை தருகின்ற தெய்வங்களாகி விளங்கும் பராசக்தியும், அந்த பராசக்தி கிளைத்தோங்க காரணமாக பரமசிவமும், அப்பரமசிவத்தை குறித்து முனைந்து தவம் செய்பவர்க்கு முக்தியும், அம்முக்திக்கு விதைக்கும் விதையும், அவ்விதை முளைவிட்டு தோன்றிய ஞானமும், ஞானத்தின் உட்பொருளுமாகி நின்று பந்த முக்திகளில் காக்கின்ற திரிபுர சுந்தரி நீ அல்லவோ தாயே அப்படிங்கிறது தான் இதன் பொருள்.